விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன்.
8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன்.
பேப்பர் படிங்க.
எங்கட வேப்பப்படியன். வேப்பப்படியன் வரா வரா வரா.
வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். மழை சூழ்ந்த கோழியில் கூட்டி தட்டாங்க புள்ள நட்டுங்குது.
நடுங்குதா?
வணக்கம் மக்களே, வணக்கம் அண்ணா.
எப்படி எப்படி எப்படி
எப்படி சும்மா இருக்கிறீங்களோ?
எங்கே சென்று வந்தீர்கள் வார இறுதி நாட்களில்?
எங்க நாங்களே எங்க தெரியும், வளமையா எங்களோட ஊருக்கு போயிடுவோம். நீங்கள் என்ன வேற எங்கேயும் போனீங்களோ?
ஓ, நான் இங்கதான். நீங்கள் எங்க போறீங்கன்றதை அவதானித்துக் கொண்டிருந்தேன்.
நான் கிளிநொச்சிக்கே போலாம்.
தெரியும் தெரியும்.
யாழ்ப்பாணத்துல இருந்து அப்படியே கிளிநொச்சிக்கெல்லாம் போயிட்டு வந்தேன்.
ம் ம்
ரோடெல்லாம் கழிச்சு பேசிக்கிறாங்களே, எல்லாம் முறுக்கா பார்த்து போட்டு வந்துடுறாங்களே.
சரி சரி சரி.
அப்புறமா என்னென்ன கொழும்புல நல்ல மழை,
அதுதானே பாருங்களேன்.
கொட்டு மழை. என்னென்ன கொழும்புல மட்டுமில்லை, நிறைய புத்தளத்துல நிறைய இடங்கள்ல பல பிரதேசங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறான்.
அதாவது எதிர்பாராத ம்
பாடசாலைகளுக்கும் விடுமுறைன்னு காலையிலேன்னு சொன்னீங்க, அந்த செய்தியிலும் வந்து கிடக்கு பேப்பர்ல.
ஓ, மண் சரிவு அபாயம் பல இடங்களுக்கு எச்சரிக்கையாக விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான ஒரு நிலைமை இலங்கையை பொறுத்தவரையில காணப்படுகிறது.
ஓகே, பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன்னா, பிரதான தலைப்புச் செய்தியாக பொது வேட்பாளர் குறித்து முடிவில்லை, சம்பந்தனை சந்திக்க தமிழரசின் மத்திய செயற்குழு கூட்டத்தில் முடிவு, வழக்கு விவகாரத்தில் இணக்கப்பாட்டுடன் மீள் தெரிவுக்கு செல்லவும் தீர்மானம் என்கிற செய்தி இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியா வந்து கிடக்குது. இது ஒரு இழுபறியாத்தான் கிடக்கணும். அந்த ஜனாதிபதி தேர்தலில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருத்தரை நிறுத்தணும் என்று தான் இவங்கள் எல்லாம் முடிவு கொண்டு வந்திருக்காங்க.
ம்
அதுல இழுபறி, அது குறித்து இன்னும் முடிவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கண்ணா.
அதாவது ஒரு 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 இணக்கப்பாட்டுக்கு வந்து ஒரு முடிவெடுக்கிற மாதிரி நிலைமை இல்லை.
ஓ
பொதுவாகவே தமிழர் தரப்பில் மிக நீண்ட காலமாகவே இந்த ஒற்றுமையற்ற நிலைமை அப்படின்றது பெரிய ஒரு பிரச்சனையா போயிட்டு இருக்கு.
ஓ நேற்று ஸ்ரீதரன் நம்பியும் பேசியிருந்தார் அண்ணா. இப்ப எனக்கு எங்கட காலத்தர நீதிமன்ற தலைவர் இருக்கிறபடினால தொடர்ந்து மன்னன் மாவை சேனாதிராஜா அந்த பதவியில இருப்பாருண்டும்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் இப்ப எல்லாத்தையும் ஒரு குழு கொண்டு நாங்கள் தாங்க தயார் நிலையில் இருந்து பேசி ஒரு முடிவுக்கு வருவோம்னு சொல்லியிருக்கிறேன். நாங்கள் சொன்னா ஈரான் ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்தாமண்ணா, ஒரு முடிவும் இல்லை.
ம் அதுதான். விபத்தாம் திடீரென்று தரையிறக்கப்பட்டதாம், இன்னும் தேடிட்டு இருக்கிறாங்களாம்,
என்னண்ணா விபத்துன்னு சொன்னால் என்னண்ணா உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்காதோ?
என்னவோ தெரியல. ஆனால் இப்ப வரைக்கும் அவர் பாதுகாப்பாக இருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது.
அதைத்தானே சொல்லப்படுகிறதோ?
இலங்கையிலையும் அரசியல் தலைவர்கள் பிரார்த்தனை எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஓ, இப்ப கிட்டத்தட்ட வந்து போனது என்னண்ணா மனுஷன்.
என்னோட குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கூட ஈரான் ஜனாதிபதி நலமாக இருக்க பிரார்த்திக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
ஓ, என்னன்னு சரி, என்னன்னா மர்மம் தான் கிடக்கு.
இந்த மாதிரி. ம்
சரி, செய்தி வரத்தானே வேணும், என்ன ஏதாவது ஒண்ணு நல்ல முடிவு ஒன்று வரத்தானே வேணும், என்ன நல்லதோ கெட்டதோ.
ம்
காணாமல் போனோருக்கு இன்னும் பரிகாரம் இல்லை, பிரித்தானியா வெளிவிவகார அமைச்சர் சொன்ன செய்தி வந்திருக்கு. டேவிட் கேமரனுடன் தெரிவிப்பு என்கிற செய்தி வந்து கிடக்குன்னா.
சரி சரி.
நீதி பொறுப்பு கூறலுக்காக தொடர்ந்தும் வாதாடி வருகிறோம், முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் தினத்தையொட்டி கனடிய பிரதமர் அறிவிச்சிருக்கிறார் அண்ணா.
ம் அந்த நினைவேந்தல் இம்முறை தடை இல்லாமல் நடந்தது.
பாத்தீங்களா, ஒரு பிரச்சனையும் இல்லை போல. என்னன்னா
வெள்ளவத்தையிலே நடந்தது. அந்த நேரத்தில் ஒரு குழப்ப நிலை ஏற்படுறதுக்கான சூழல் வர பார்த்தது.
ஆஹா
ஏன்னா இன்னொரு தரப்பு வந்து தாங்கள் தங்கட பக்கத்தால் ஏதோ செய்ய போறோம்னு வலிக்கிட்டாங்க. அப்போது அங்கிருந்து போலீசாரால் அவர்கள் அகற்றப்பட்டார்கள். அதாவது நீங்க போங்கண்டு.
இதுக்குள்ளே நான் நீ ஒரு போட்டியோ?
ஓ, அப்ப இதுக்கு என்ன அவர்கள் செய்யறாங்க, எங்களை செய்ய விட மாட்டேன்றீங்கன்னு இங்க இருக்கிறவங்க குழம்புனாங்க. இது வெள்ளவத்தையில நடந்தது.
நடந்தது. ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து யாரும் வெளியேற மாட்டோம் என்று பழனி திகாம்பரம் திட்டவட்டமாக அறிவிச்சிருக்கிறாருன்னா சிறுபான்மை கட்சிகள் சைத்துடன் என்கிறார். இப்ப பொய் வதந்திகள் உலாவுத வரவுதான்.
ஓ, கொஞ்ச நாட்கள்ல ம்
தான் ஆமனோ ஆம் ரிஷாட் ஆம் ஹக்கீமாம் இப்படி கொஞ்சம் பேர் டீம் ஒன்று உடைஞ்சு போவோம். அப்படி எல்லாம் இல்லையா, 10 15 20 பேர் போவாங்கன்னு கதைக்கிறாங்களாம்.
ம் ஓ, கொஞ்ச நாட்கள்ல சஜித் பிரேமதாஸ் தனிமைப்படுத்தப்படுவார் என்று கூட நேற்றும் சில சில அரசியல்வாதிகள் சொல்லியிருந்தார்கள்.
அப்படியோ
அப்படியெல்லாம் அதாவது ரணில் விக்ரமசிங்க அந்த மாதிரியான சில சில வேலைகளை செய்திருவாராம் என்று ஒவ்வொரு மேடைகள்ல கதைக்கிறாங்க.
கதைக்கிறாங்க. ஆனா இவர் இப்படி சொல்லியிருக்கிறார், உண்மையா போக மாட்டாங்களோ?
தெரியல, அது எங்களுக்கு தெரியாது, நாங்கள் அரசியல்வாதிகள் இல்லை.
சரி என்ன, அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் நாமே தீர்மானிக்கும் சக்தி சுமந்திரன் கூறுகிறார். சுமந்திரன் எம்பி கூறுகிறார்.
ம் ம்
இவரும் போயிருக்கிறார் போல இருக்கண்ணா. நடுமுழந்தாள் இருந்து முள்ளிவாய்க்கால் மக்களுக்கு இவர் போயிருந்தார். அந்த படமும் வந்திருக்கு.
சரி சரி சரி. ம் ம்.
சரி, புலிகளுடன் பேச்சு நடத்துவதற்கு பல வழிகளிலும் முயற்சித்தேன், முடியாததால் எதிர்த்தாக்குதலை முன்னெடுத்த மட்டும் மஹிந்த ராஜபக்ச அறிக்கை விடுத்திருக்கிறார்.
நேற்றைய நாள் அந்த அதாவது ஒரு பக்கம் யுத்த வெற்றி, இன்னொரு பக்கம் இறந்தவர்களை நினைவு கூறுற நிகழ்வு என்று எல்லா பக்கமும் நடந்தது தானே.
நடந்தது
அப்படியான ஒரு நிகழ்வுல கலந்து கொண்டு பேசுகின்ற போதுதான் அவர் இதை சொல்லியிருக்கிறார்.
சொல்லியிருக்கிறார். என்னன்னா, யுத்தத்தின் கொடுமையான அனுபவங்கள் இல்லாத சூழலில் தற்போது வாழ்கிறோம். ஆகவே யுத்தம் பற்றி சிந்திக்க கூடாது என ஒரு சிலர் குறிப்பிடுகிறார்கள். இராணுவத்தின் வீரத்துக்குரிய உயரிய அந்தஸ்து வழங்கி எதிர்காலத்தில் மீண்டும் யுத்தம் தோற்றம் பெறாத வகையில் நாட்டை நிர்வகிப்பது அனைவரதும் பொறுப்பாகும் என்று அவர் சொன்ன செய்தியும் தொடர்ந்து செல்கிறது. என்ன
ஏன்னா அவர் ஜனாதிபதியாக இருந்த காலகட்டத்தில் தானே யுத்தம் நிறைவுக்கு வந்தது. ம் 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 ம்.
அதான் நினைவு கூர்ந்திருக்கிறார். இலான் மஸ்கை சந்தித்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
அவர் வெளிநாட்டு போனார் இந்தோனேஷியாவுக்கு. அங்கே ஒரு மாநாடு நடக்குது.
10வது உலக நீர் உச்சி மாநாடுன்னா.
ஓ, அங்கே அவரும் வந்திருந்தார், இவரும் போயிருந்தார். அப்ப இலன் மஸ்க் என்பவர் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒருவர் தானே.
ஓ இது ஆமா ஆமா ஆமா
முதலாம் இடம் இரண்டாம் இடம் என்று மாறி மாறி வரும். அவர் சில நேரங்களில் முதலாம் இடத்தில் இருப்பார், சில நேரம் இரண்டாம் இடத்தில் இருப்பார். அப்படியான ஒரு பணக்காரரை சந்தித்திருக்கிறார்.
ஆ.
ம்
ஜனாதிபதி தேர்தலை புறக்கணிப்போம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அறை கூவலாம். பாத்தீங்களோ, ஒற்றுமை இல்லாத ஒரு இதுதான் என்னன்னா
ம். அநேகமாக பாராளுமன்ற தேர்தல் தான் நடக்குமா?
என்று சொல்றாங்களோ, விளங்குது இல்லை எங்களுக்கு என்னண்டு.
ஓ, அப்ப ஓ.
ஈரான் தூதுவர் மீது தாக்குதல் என்கிற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
ம்
இவை அனைத்தும் இன்றைக்கு வீரகேசரி பத்திரிகை முற்பக்கத்தில் வந்த செய்திகள். தினக்குரல் எடுத்து படிக்கிறேன். பிரதான தலைப்புச் செய்தியாக இன்றைக்கு வந்திருக்கிறது, ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்த காரணம் என்ன? வடக்கு கிழக்கு மக்களின் வாக்குகளே ரணிலின் குறியாக இருக்கிறதாம். பொது தேர்தலுக்கு முதலில் சென்றால் தமிழ் முஸ்லிம் வாக்குகள் பிரிக்கப்படும் என ஜனாதிபதியே கூறியிருக்கிறார். அவர் சொன்ன செய்தி வந்திருக்கு.
ம். ஆனா இப்படியும் சொல்றாராம், அப்படியும் மாறி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்காம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எதை எப்ப எப்படி செய்வாருன்னு யாராலையுமே சொல்ல முடியாது.
நரிமூளை என்று சொல்லுவாங்க தானே என்ன?
என்ன மாதிரி சொல்றாங்க, மேடைகளில் கதைக்கிறாங்க.
பாராளுமன்றம் ஜூனில் கலையும் கேள்விக்குறியுடன் மொட்டுவிடம் இணங்கி ரணில் என்கிற செய்தியும் வந்து கிடக்கண்ணா.
அதான் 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 முதலில் பொது தேர்தல் என்ற மாதிரியான ஒரு
பத்திகளோ? June, July, August, September, October. அக்டோபர்ல ஜனாதிபதி தேர்தல். இப்ப ஜூனில கலையும் என்ற மாதிரி என்ன என்ன நடக்க போன தெரியல.
அப்படின்னா முதலில் பொது தேர்தல் நடத்தக்கூடிய ஒரு நிலைமை வர
சரியான ஒரு குழப்பத்துக்குள்ள இருக்கிறாங்க. என்னன்னா
அப்படி ஒரு சூழல் தான் காணப்படுது.
மொட்டின் பிரதம வேட்பாளராக ரணில் கேள்விக்குறியுடன் தம்மிக்க ஜனாதிபதி வேட்பாளர் என்கிற செய்தியும் வந்து கிடக்குது.
ம் ம்
பொது வேட்பாளர் குறித்து தமிழரசு முடிவெடுக்கவில்லை. நேற்றைய கூட்டத்தில் பல விடயங்கள் குறித்து ஆராய்வு என்கிற செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
ஸ்ரீதரன் நம்பி சொன்ன செய்தி வந்திருக்கிறது. ரணிலின் தோல்வியை பசில் அறிந்துள்ளார் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்திருக்கிறார். ரணில் விக்ரமசிங்க அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற முடியும், வெற்றி பெற முடியாது என்பதை பசில் அறிந்திருக்கிறாராம்.
ம் ம் ம்.
அதனாலதான் இந்த பாராளுமன்றத்தை கலைத்து பாராளுமன்ற பொது தேர்தலுக்கு செல்லணும் என்று அவர் இருக்கிறார் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறார்.
முதல்ல இதை செய்யுங்க, நடத்துங்கோண்டு இவர் சொல்லி ஆலோசனை சொல்லியிருக்கிறார்.
ஜனாதிபதி எலெக்ஷன் கேட்டா நீங்க தோத்துருவீங்க மாத்தையா, அதனால நீங்க பொது தேர்தலுக்கு போங்கன்ற மாதிரி அதை அறிஞ்சுதான் இவர் அறிவித்திருக்கார், பசில் அறிவித்திருக்கார்.
ம் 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 ம்
ஈழத்தமிழர்களின் சுதந்திரம் குறித்த சர்வசன வாக்கெடுப்புக்கு அமெரிக்க காங்கிரஸ் ஆதரவு என்கின்ற செய்தியும் வந்திருக்கண்ணா.
ம் ம்
A9 வீதியிலிருந்து திடீரென மறைந்த ராணுவ முகாம்கள் எங்க போயிட்டு காணாமல் போயிட்டோ?
ம் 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 ம்.
இல்ல, சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் நாயகம் அக்னேஸ் கலாமாட் முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை முன்னிட்டு இலங்கைக்கு வருகை தந்ததை அடுத்து
வாசிங்க பாப்போம் என்ன மாதிரி. ம்
A9 வீதியில் இருந்த அனைத்து ராணுவ முகாம்களும் அகற்றப்பட்டுள்ளதை அவதானிக்க முடிகிறது.
ம் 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 ம்
பாத்தியலோ திரும்ப போக முளைச்சிரும், டெம்பரரியா காணாமல் போயிருக்கு போல கிடக்குது.
ம் ம் ம்
அக்டோபர் 5 அல்லது 12 ஜனாதிபதி தேர்தலா கேள்விக்குடன் வந்திருக்கிறது.
ம் ம்.
ரணில் நவீன பயங்கரவாதியா, விமல் வீரவன்ச கடும் சாடல். இது வித்தியாசமா இருக்கு, நவீன பயங்கரவாதி.
ஆ அவர் வந்து புது புது வார்த்தைகளை பயன்படுத்துவார்.
ஓ, நவீன ரக ஆயுதங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், இது நவீன பயங்கரவாதி.
இப்படிதான் கோட்டாபய ராஜபக்சவே களம் இறக்கும் போது அதான் சொல்றேனே நான், ஜனாதிபதி வேட்பாளராக கோட்டாபய ராஜபக்ச களமிறக்கப்பட்ட போதும் அப்படிதான் என்ன சிங்கப்பூரையும் மலேசியாவையும் கொண்டு வந்து அந்த நாட்டு தலைவர்களோட பெயர்களையும் சொல்லி அவர் மாறி இவர் இவர் மாறி அங்க அதாவது ஒவ்வொரு ஆள் தான் இருக்காங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து இங்க ஒருவர் களமிறங்குறான்லாம் சொல்லியிருந்தார்.
ஓ சொல்லி இருந்தாரு. இல்லடா, முள்ளிவாய்க்கால் கைதுகள் குறித்து அமெரிக்கா செனட் கவலை என்கின்ற செய்தியும் வந்து கிடக்கிறது. மனித உரிமைகளை பாதுகாப்பதை கனடா ஒருபோதும் நிறுத்தாதாம். அந்த செய்தி இதுலையும் வந்திருக்கு, வீரேசில வந்த செய்தி. ஐக்கிய மக்கள் சக்தி தேசிய மக்கள் சக்தி விவாதத்துக்கான நாள் வழங்கல்.
என்னடா இப்ப வந்து ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு கடிதத்தை அனுப்பியிருக்கு.
ஓ
முதல்ல பொருளாதார குழு என்று சொல்லி அந்த பொருளியல் ரீதியா வலுவா இருக்கிற குழுக்கள் இரண்டு, உங்களோட தரப்பும் எங்களோட தரப்பும் முதல்ல விவாதிப்போம்.
ஓ ஓ
அதுக்கு பிறகு இரு கட்சி தலைவர்களும் விவாதிக்கட்டும், அதாவது சஜித் பிரேமதாசவும் அனுரகுமார திசாநாயகம் விவாதிக்கட்டும்.
சரி,
நாங்கள் இந்தந்த திகதிகளில் தயார் என்று சொல்லி சில சில திகதிகளை குறிப்பிட்டு இவர்கள் இப்ப அவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்க. முதல்ல அவர்கள் அனுப்பினார்கள், இப்ப இவர்கள் அனுப்பியிருக்கிறாங்க.
ஓ இவ அனுப்புறாங்க.
இதுல டிலான் பெரேரா சொல்லியிருக்காரு முக்கியமான விஷயம் ஒன்று என்ன தெரியுமா?
என்ன சொல்லியிருக்கிறாரா?
அவர் சொல்லியிருக்கிறார், இந்த சஜித் பிரேமதாஸ் அனுரகுமார திசாநாயக்கம் ரெண்டு பேரும் மட்டும் விவாதம் செய்து சரி வராது, மும்முனை விவாதம் தேவை.
ஆ
ரணில் விக்ரமசிங்கவையும் இந்த விவாதத்தில் சேர்த்துக் கொள்ளணும், அப்பதான் புத்திசாலி யார், மக்கள் சரியாக அதை தெரிவு செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்க முடியும் என்று இவர் ஒரு ஆலோசனை வழங்கியிருக்கிறார்.
இப்ப இந்த விவாதம் டேட் கொடுத்திருக்காங்க.
இந்த மாதம் 27, 28, 29, 30, 31 ஆகிய நாட்களில் ஒன்றில் நடத்தலாம் என்று சொல்லியிருக்காங்க.
ஆஹா. ஆனா அனுரகுமார திசாநாயக்க சொல்றார், நேற்று 20ஆம் தேதிக்கு முதல் வர சொல்லியிருந்தோம், வரையில்லைண்டா நீங்கள் இணக்கம் இல்லை, விருப்பம் இல்லை, பின்வாங்குகிறீர்கள் என்று நாங்கள் அர்த்தப்படுத்திக் கொள்வோம் என்று சொல்லியிருந்தார்.
ரைட். திருடர்களிடமிருந்து நாட்டை காப்பாற்ற ராணுவத்தை தலையிட அழைக்கிறார் சைத். சைத் என்ன தெரியுமா? முன்னாள் ராணுவ தளபதிகளை எல்லாம் சேர்த்துக் கொண்டிருக்கிறார்.
மகேஷ் சேனநாயகெல்லாம் சேர்ந்திருக்கிறார்.
அவரோட அண்மையில சேர்ந்து போன கடந்த வேற. நான் போட்டு வரேன்.
சரி, நன்றி நன்றி, பாய்.
நாளைக்கு சந்திப்போம். பாய், டாடா.